அலைக்கும் அலைக்கும் சங்கை மிக்கவர்களே உலகத்தை தாருல் பலாயி ஒல்லின் திஹான் இந்த உலகத்துக்கு ஒரு பேர் வைத்திருக்கிறான் இது சோதனை கூடம் என்று ஒரு பேர் வச்சிருக்கிறான் இந்த உலகமே சோதனை கூடம் இங்கே அடிக்கடி சோதனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும் சோதனை வருவதற்கு மனிதர்களில் இவர்கள் அவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை இதில் உயர்ந்தவர்களும் சோதிக்கப்படுகிறார்கள் ரொம்ப ரொம்ப அடிமட்டத்தில் இருப்பவர்களும் சோதிக்கப்படுவார்கள் வசதி உடையவர்களும் சோதிக்கப்படுவார்கள் ஏழைகளும் இன்னொரு பக்கம் நபிமார்களும் சோதிக்கப்படுவார்கள் அவனுடைய நேசர்களும் சோதிக்கப்படுவார்கள் இங்கே சோதனை என்பதற்கு அதை நிகழ்த்துவதற்கு மனிதர்களை பார்த்துலாம் எல்லாம் வைக்கிறது இல்லை ஏன்னா இந்த உலகமே தாருள் பலா சோதனை களம் சோதனை நிகழ்த்தப்படுகிற இடம் இந்த சோதனைகளை ஏன் நடத்துகிறான் அல்லாஹ் உலகத்தில் சோதனை பல வகையில் நடக்கும் சில பேர்களுக்கு எல்லாம் கொடுத்தாலா குடும்பத்தில் சில சில இழப்புகளை கொடுத்து சோதிக்கிறான் இழப்புகள் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது நிம்மதி இழப்புகள் ஏற்படுகிறது பொருளாதார இழப்புகள் ஏற்படுகிறது இப்படி இழப்புகளை கொடுத்து அல்லா சோதிப்பதுண்டு உண்டு இதிலையும் மனிதர்களை பார்க்கறது இல்லை அவன் யாரை நினைச்சாலும் அந்த சோதனைக்கு உட்படுத்துகிறான் சில குடும்பங்கள் அடிக்கடி மௌத்து நடந்துக்கிட்டே இருக்கும் எதிர்பாராத மௌத்துகள் திடீர்னு விபத்துக்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் திடீர் அவர்களுடைய குடும்பத்தில் சில வகையான மன உளைச்சல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் அடிக்கு மேலே அடி வீழும் பொருளாதாரத்தில் நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் பையங்க வெளிநாட்டிலேருந்து அவங்க ஒழுங்கான முறையில் வரக்கூடிய ஹதியாக்களை அனுப்புறது இல்லை அங்கே சில டைட் ஏற்படும் பொருளாதார ரீதியாக அடிக்கு மேலே அடி சில பேருக்கு விழுந்துக்கிட்டே இருக்குது இங்கே நல்லா கவனிக்கணும் ஒவ்வொன்றுக்கும் உள்ள ரீசன் ஏன் காரணம் அடுத்து ஏன் அப்படி நடத்தினான் அல்லாஹ் என்ன தீர்வு தீர்வும் வேணும் இல்லையா அப்ப சில பேருக்கு பொருளாதார ரீதியாக அடிக்கு மேல அடி வேணும் இன்னும் சில பேர்கள் அல்ல மன ரீதியாக சோதிப்பான் எல்லாம் வரும் நிம்மதி இருக்காது பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை ஆனால் நிம்மதி இல்லை வியாபாரம் பறக்கத்தான் நடக்குது வெளிநாட்டில் பிள்ளைங்க சம்பாதிக்கிறாங்க மனைவி எல்லாம் இருக்கிறாங்க குடும்பம் எல்லாம் இருக்குது ஏதோ ஒரு நிம்மதியை காணாக்கி இருக்கிறார் மனசுல சந்தோஷம் இல்லை கோடி கணக்கில் சொத்து இருந்தும் சந்தோஷம் இல்லை இன்னொரு பக்கம் தன்னுடைய பிள்ளைகள் அவங்கள்டையும் சந்தோஷம் இல்லை மனைவி அவங்கள்டையும் மகிழ்ச்சி இல்லை அல்ல அப்படியும் சோதிப்பான் எல்லாத்தையும் கொடுத்துடுறது மகிழ்ச்சியை எடுத்துடுறது அல்ல நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக காசை கொடுத்து செல்வாக்கை கொடுத்து செழிப்பை கொடுத்து சந்தோஷத்தை கட் பண்ணிடுறது ஆனால் எல்லா வந்த நோக்கமே சந்தோஷம் தானே காசு இருந்தா பணம் இருந்தா நிம்மதி வேணுமே மகிழ்ச்சி வேணுமே மகிழ்ச்சி நம்ம நம்ம வகையில பாருங்க பணத்தை சில எடுத்துடோம் வாழ்க்கையில பறக்கத்தை இருக்காது சில பேர்கள் குடும்பங்கள்ல உயிரிழப்புகள் ஏற்படும் நோய்கள் பரவி கொண்டு இருக்கும் சில பேர்களுக்கு ரெண்டையும் கொடுப்பான் காசையும் கொடுப்பான் பிள்ளைகளையும் கொடுப்பான் எல்லாம் இருக்கும் மகிழ்ச்சி காணாமல் போயிடும் சந்தோஷங்களை வீட்டில் இருக்காது பிள்ளைகிட்ட இருக்காது மனைவிட்ட இருக்காது எப்ப பார்த்தாலும் ஒரு வகையான மனக்கவலையும் போராட்டமும் எதையாவது ஒன்னு நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார் அவருடைய ஒரு போன்ல பல ஆயிரத்தை சம்பாதிச்சிருவார் ஆனால் மனசு ரிலாக்ஸ் இருக்காது அதெல்லாம் சொன்னான் இப்படி எல்லாம் நாம் சோதிக்கிறோம் எல்லா வகையிலும் இந்த உலகம் சோதனை தான் இந்த சோதனையை நாம் நடத்துகிறோம் நடத்துவதற்கு பெரிய காரணம்னா ஒன்றும் இல்லை நாம் சோதனை நடத்துவது நம்முடைய நடைமுறை அந்த சோதனையிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்வதற்கு நீங்கள் தான் பொறுப்பு என்கிறான் அல்ல சோதனை அவன் நடத்திடுவான் எல்லாருக்கும் நடத்திடுவான் சில பேர்ட்டை நிம்மதி எடுத்துருவான் சில பேட்டை காசு எடுத்துடுறான் சில பேர்ட்டை உயிரை பறிச்சிடுறான் ஆனால் நீங்கள் அதிலிருந்து உங்களை தற்காத்துக்கிறணும் எப்படி சோதனைகள் வருகிற போதெல்லாம் அல்லாஹ் விரும்புவது அவனிடத்தில் போய் அதை சொல்லணும் இந்த பிரச்சனையை சொல்றது ஷிகாயத்து இளம் வாம்பாங்க அல்லாட்ட போய் சொல்றது நான் இப்படி கஷ்டப்படுறேன் அல்லாஹ் எனக்கு இப்படி சோதனை வந்துகிட்டே இருக்குது குடும்பத்தில் இழப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது மனசுல போராட்டம் நடந்துகிட்டே இருக்குது என்று நீங்க அல்லாட்ட சொல்லணுங்கிறாங்க நம்பிகள் நாயகம் செல்லலாம் கொலைவர் செல்லலாம் எந்த விஷயம் நடந்தாலும் அல்லாட்ட பேசணும் அவன் சொல்கிற அந்த நடைமுறையை நாம் உண்டாக்கி கொள்ளணும் எந்த விஷயம் நடந்தாலும் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் சொல்வோம் அல்லாட்ட சொல்கிறது இல்லை எல்லார்ட்டையும் சொல்கிறோம் தம்பிக்கு சொல்கிறோம் விஷயம் தெரியுமா நேற்று ரொம்ப கஷ்டமாக போச்சுப்பா மனைவிக்கு சொல்கிறோம் விஷயம் தெரியுமா நேற்று போனோம் வியாபாரம் ரொம்ப நஷ்டம் அல்லாட்ட சொல்றது இல்லை மனைவிட்ட சொல்றோம் பிள்ளைகள்கிட்ட சொல்றோம் அண்ணன் தம்பிகள்கிட்ட சொல்றோம் நண்பர்கள்ட சொல்கிறோம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சூழ்நிலைகளை நெருக்கடிகளை நண்பர்களினுடைய மட்டங்களிலே குடும்பங்களின் மத்தியிலே பிள்ளைகளுக்கு மத்தியிலே உறவுகளுக்கு மத்தியிலே பேசுகிறோம் அல்லாட்டை போய் சொல்றது இல்லை ஹாத்தம் நபியின் நபிமார்களின் வாழ்க்கையை நமக்கு சொல்லி தருகிறார்கள் சின்னம் சிறும் சங்கடங்கள் வரும்போதெல்லாம் அல்லாட்ட போய் பேசுறாங்க பெருமானார் சல்லல்லா அலே செல்லம் இன்றைக்கு வாசித்த ஹதீஸ் நபி பெருமானாருக்கு மிகப்பெரிய கஷ்டம் எதிரிகள் அடிச்சிட்டாங்க காலில் ரத்தம் வலியுது பெருமானாருடைய காலில் ரத்தம் வழியுது பெருமானாரால் எழுந்திருக்க முடியல நபியை தூக்கி நிறுத்துறாங்க தூக்கி நிறுத்தி பெருமானாரை நடக்க வைத்து அடித்தாங்க எங்கே நடக்கிறது தாய்ப்பிழை வல்லர் நபி சல்லல்லா அலே செல்லம் காயப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்கள பார்த்து மேலே ஒருவர் நபி அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு பழங்களை கொண்டு கொடுத்து விடுறார் அந்த பழங்களை சாப்பிடுவதற்கு முன்பு பெருமானார் அந்த மரத்தடியில் உட்கார்ந்து சொன்னார்களாம் அல்லாஹ் என்னுடைய சக்தி பலகீனமாகி விட்டது என் சக்தி பலகீனமாச்சிள்ள தகையில தீ என் தந்திரமெல்லாம் குறைந்து விட்டது வஹவானி அலன்னாஸ் இந்த மக்களுக்கு நான் ரொம்ப லேசாகி விட்டேன் எவ்வளவு சாதாரணமாக்கிட்டாங்க தூக்கி நிறுத்தி அடிக்கிறாங்க என் சக்தி எங்கே போச்சு எல்லாமே முல்லாமல் போச்சு ரப்பே என்னுடைய தந்திரத்தை நான் காணாக்கி விட்டேன் உன்னிடத்தில் நான் முறையிடுகிறேன் என்று ஹாத்தமுன் நபியின் சல்லல்லா கொலைவ செல்லம் அந்நாட்டை உட்கார்ந்து பேசுகிறான் அந்த மரத்தடியில் மேலே உள்ளவர்கள் பார்க்கிறார்கள் கண்ணி வர்க்கத்தை கொண்டு கொடுக்கிறாரே அவர் பார்க்கிறார் பெருமானார் என்ன பேசுகிறார்கள் தன் விலகினம் நான் இப்படி அகப்பட்டிருக்கிறேன் அல்லா நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது என்னுடைய தீனை சொல்ல முடியவில்லை என்னை நடமாட விடவில்லை நடக்க விடமாட்டார்கள் அடிக்கிறார்கள் காயப்படுத்துகிறார்கள் அல்லாகவே எல்லாமே என் விலகீனம்தான் என்றார்கள் அல்லாட்ட பேசுறதும் சொல்றதும் எப்படிங்கிறாங்க நான் விலகீனம் என்னுடைய பலகீனத்தான் இப்படி கஷ்டப்படுகிறேங்கிறாங்க அடிச்சேன்னு கேட்கல நான் நபித்துவத்தை தானே சொல்ல வந்தேன் அல்லா சொல்லல நீ சொன்ன தீன போய் சொல்ல போயிருக்கிறேன் எனக்கு கஷ்டம் தந்து விட்டார்களே என்று சொல்லல அல்லா என் சக்தி பிளகீனமாயி போச்சு இங்கே காத்தமுன் நபியின் ரெண்டு பாடத்தை நடத்துகிறார்கள் ஒன்று வாழ்க்கையிலே கஷ்டம் வர்ற போது அந்த கஷ்டத்தை தான் சொல்லணும் அல்லாட்ட சொல்ற போது என்னுடைய காரணமாகத்தான் கஷ்டம்னு சொல்லணும் ஏன் என்னை கஷ்டப்படுத்துறேன்னு கேட்க கூடாது நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு கேட்கக்கூடாது நான் ஏன் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளானு கேட்கக்கூடாது நான் தப்பான ஆளு ரப்பே நீ கஷ்டத்தை தருகிறாய் இந்த கஷ்டத்தை எடுத்துருன்னு கேட்கணும் எங்கிட்ட இருக்கிற குறைய தான் அல்லாட சொல்ல வேண்டும் என்பதை மல்லல் நபி சல்லல்லா வளைவ செல்லம் அஷ்பு இலைக்க நோப குவத்தி என் சக்தி விலகினமாய் போயிட்டு அடிக்கிறாங்க நான் ஓடலாம் நான் தாங்கலாம் முடியல எங்கிட்ட விலகினம் இருக்குதுங்கிறாங்க சந்தர்தா அலை செல்லாம் எவ்வளோ பெரிய சக்தி உடையவங்க நூறு சொர்க்கத்தினுடைய வாலிபர்களின் சக்தி எனக்கு உண்டுன்னு சொன்னாங்க நூறு சொர்க்கத்தின் இளைஞர்கள் சக்தி நூறு சொர்க்கத்தின் இளைஞர்கள்னா என்னன்னு தெரியுதா ஒரு சொர்க்கத்துடைய இளைஞரை குறித்து சொன்னாங்க நம்ம சொர்க்கத்துக்கு போயிட்டோம் வைங்கல சொர்க்கத்தில் வாலிபருடைய சக்தி இங்கே வாழ்கிற நூறு இளைஞரின் சக்திங்கிறாங்க ஒரு சொர்க்கத்தினுடைய வாலிபர் இங்கே நூறு இளைஞர்கள் எங்கே நூறு இளைஞர்கள் துன்யாவில் வாழ்ற நூறு பேர் நம்ம நூறு பேர் சேர்ந்தா சொர்க்கத்தில் ஒரு வாலிபர் என் பெருமான் சொர்க்கத்திலே உள்ள நூறு வாலிபருடைய சக்தி எனக்கு இருக்குதுங்கிறா அப்ப எவ்வளவு பேர் ஆச்சு நூறு நூறால பெருங்காச்சியார் அசத்து பயான் மட்டும் செய்துட்டே இருங்க கேள்வி கேட்கிற வலையை வச்சுக்கிடாது கேள்வி கேட்ட சுவனத்தினுடைய ஒரு இளைஞர் நம்முடைய இளைஞர்களில் நூறு பேருக்கு சமம் எனக்கு நூறு அவ்வளவு சக்தி உள்ள அண்ணலார் பார்த்த பாருங்க என் சக்தி பலகீனமா போயிட்டு அல்லாட்ட போய் உன்னுடைய புனிதமிக்க மார்க்கத்தை சொல்ல வந்த இடத்திலா என்னை அடிக்கிறான் என்று கேட்கல ஏசக்தி விலகினோம் கற்றுக் கொடுக்கிறார்கள் துன்பங்கள் வருகிற போது நம்முடைய காரணத்தால் வருகிறது நம்ம ஏதோ தப்பு பண்ணி இருக்கிறோம் நம்மை ஏதோ சரி இருக்கிறோம் இது ஒரு சோதனை நிறைந்த உலகம் சோதிக்காம அல்ல யாரையும் விடுறது இல்லை சோதித்த காரணத்தினால நான் கேவலமான ஆளும் இல்லை சோதித்ததால் நான் பாவியும் அல்ல சோதனை எனக்கு நடந்து விட்டதால் நான் மக்களை விட்டு ஒதுங்க வேண்டிய ஆளும் இல்லை இன்னைக்கு எல்லாம் அப்படி தானே ஏதாவது ஒரு ஒருத்தருக்கு மாற்றி மாற்றி சோதனை வந்தால் எல்லாருக்கும் பார்வை தப்பாக விழுது சில பேர் படுக்கையில் கிடந்துடுறாங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படுக்கையில் கிடக்கிறாங்க பார்த்துருக்கேலாம் உடம்பு சரியில்லாமல் படுத்துருவாங்க நடக்க முடியாமல் நம்ம நினைக்கிறோம் சார் என்ன பாவம் செய்தாரோ கடையில் கிடக்கிறாரு நம்ம வீட்டில் வந்து மக்கள் பார்த்தா நம்ம கஷ்டமாக இருக்குது ரெண்டு மூணு வருஷமாக கடையில் கிடக்கிறாரு நபிகள் நாயகம் சொன்னாங்க அவர் கிடையிலே கிடக்கிறார் என்பது அல்ல அவரை சோதிக்கிறான் அல்ல அந்த சோதனைக்கு பின்னால் அவர் பரிசுத்தமாக பாவம் சொர்க்கவாசியாக சொற்கவாசியாக மூத்தாகிறார் அந்த படுக்கையில் விழுந்ததால் அவர் கேவலமானால் ஆள் இல்லை இம்ரானிபின் ஹுசைன் இம்ரானிபின் ஹுசைன் மாபெரிய மனிதர் அவர் முப்பது வருஷமா படுக்கையில் இருந்தார் முப்பது வருஷம் பெட்டில் பாத்ரூம் எழுந்திரிச்சு உட்கார முடியாது கீழே கட்டிலை ஓட்டை இட்டு கீழே பாத்திரம் வச்சுருப்பாங்க கட்டில் ஓட்டை போட்டிருப்பாங்க கீழே பக்கெட் இருக்கும் அந்த பக்கெட்டில் அவர்களுக்கு மோசன் போகிற போது அது கீழே விழும் அந்த குடும்பத்தார்கள் துடைத்து கழுகி விடுவார்கள் தூக்கி கூட வைக்க முடியாது முப்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் அவர்களை சந்திக்க மக்கள் வரும்போதெல்லாம் யாரையும் அனுப்பாதீர்கள் யாரையும் உள்ளே அனுப்பாதீர்கள் ஏன் என்று கேட்டபோது அல்லாஹுவின் மலக்குகள் எனக்கு வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாவின் மலக்குகள் எனக்கு வாழ்த்து சொல்கிறார்கள் முப்பது ஆண்டுகள் அல்லா படுக்கையில் போட்டான் கட்டிலே துவாரம் விட்டு அவர்களுடைய கழிவுகள் போய் கொண்டிருக்கிற நிலை இப்படிப்பட்ட சோதனை அல்ல அவர்களுக்கு கொடுத்தான் ஆனால் ஒரு கனப்பொழுது கூட ரப்ப அவங்க மறக்கவில்லை என்பதை தாண்டி அவங்க சொன்ன வார்த்தை என்னை சாதிகங்கள் வந்து சந்திக்கிறார்கள் மலக்குகள் சந்திக்கிறார்கள் அதனால ஒருத்தர் ரொம்ப சோதனைக்கு ஆளாயிட்டாரு படுக்கையில் கிடக்கிறாரு முடியாம போயிட்டாரு கஷ்டப்படுறாரு என்ன பாவம் செய்தாரோ என்று நம்ம சொல்லிட்டோம்னா நம்ம பாவி ஆயிடுவோம் நம்ம பாவி ஆயிடுவோம் படுக்கையில் இருக்கிறவங்க பரிசுத்தம் ஆயிடுவாங்க அல்லாவுடைய அது நீங்க படுக்கையில் கிடக்கிறவங்க பூரா தொழுகை இல்லாதவங்க கிடக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா அஞ்சு வேலை தொழுகிறாங்க ஜமாத்தோடு தொழுகிறாங்க நிறைய சதக்கா செய்கிறாங்க நிறைய செய்தாங்க நிறைய குடும்பத்தோடு ஒத்து போனாங்க அவங்க படுத்துட்டாங்க நான் சொன்னேன் இம்ரானிபின் ஹுசைன் மிகப்பெரிய இறை நேசர் அல்லாஹுவின் ரசூலின் தொடர்புக்குரியவன் படுக்கையில் இருக்கிறார் நம்ம பார்வையை சரியாக்கன் இந்த சோதிப்பதற்கு பாவிகளை மட்டுமெல்லாம் எடுக்கிறது இல்லை நல்ல மனிதர்களையும் சோதிக்கிறான் அதனால நம்முடைய குடும்பத்தில் ஒரு நிம்மதி போயிட்டு நம்ம என்ன பாவம் செய்தோம் அப்படிங்கிற சிந்தனை வரணும் அதை தாண்டி அல்லா சோதிக்கிறான் அல்லாட்ட முறையிடணும் அந்த சோதனை குறித்து ரப்பிடத்திலே முறையிடும் வாழ்க்கை என்பது ரொம்ப புனிதமானது சில நேரங்களில் சோதனையின் போது சில விக்கிர்கள் செலவாத்துகள் துவாக்கள் இருக்குது அதை ஓதிட்டா அல்லா நீக்கிடுவான் ஒரு அழகான செய்தியை நான் இங்கே சொல்ல வேண்டும் அல்லாமா நகாவந்தி ரஹமத்துல்லாஹி அழகிய அவர்கள் ஒரு ஒரு செய்தி எழுதுகிறார் ஒரு செய்தி கப்பல்ல பயணம் செய்யறாங்க அல்லாமாலி அக்பூர் நஹா வந்து கப்பல் பயணம் கப்பல் பயணங்கிறதுல நீங்க பார்த்தீங்கன்னா பல நாட்கள் கப்பலில் போகணும் முன்னால்லாம் ஹஜ்ஜி கப்பலில் போவோம் கப்பலில் போற காலத்திலே எல்லாம் பதினேழு நாள் இருபது நாள் அப்படி நீண்ட காலங்கள் கப்பல் பயணம் ஒரு நாள் கப்பல் நடுக்கடலிலே அலை மோதுகிற கடுமையான காற்று அப்ப கொஞ்சம் கப்பலை என்ன பண்ணிடுவாங்கன்னா நிப்பாட்டிடுவாங்க கடுமையான காற்று கடும் புயல் அப்படி மாறி மாறி ஒரு கட்டத்தில் கப்பல் அப்படி புரட்ட இப்படி புரட்ட அங்கே இருக்கிறவர் இங்கே வந்து விழுகிறார் இங்கே இருக்கிறவர் அங்கே போய் விழுகிறார் அன்றைக்கெல்லாம் விமானத்தில் நமக்கு பெல்ட்டு போட்டுருவாங்க பெல்ட்டு போட்டுருவாங்க அந்த இதுலேயும் கூட சில நேரங்களில் அந்த மேகத்தில் போகும்போது சலசலன் சத்தம் கேட்கும் ஒரு கட்டத்தில் நாங்கள் வந்துட்டு இருக்கிற போது கூட திடீர்னு க ஃப்ளைட்டினுடைய ஆட்டம் அதிகமாச்சு ஃப்ளைட்டுனுடைய ஆட்டம் அப்போ உடனே அலௌன்ஸ் பண்ணாங்க எல்லாரும் இருக்கையில் அமருங்க யாரும் எழுந்திருக்க வேண்டாம் அப்படின்னு அலௌன்ஸ் பண்ணாங்க கொஞ்ச நேரம் கழித்து இன்னும் சத்தம் கடுமையாக அப்படியே விமானம் அப்படி ஆட எல்லாருக்கும் பயம் வந்துட்டு அப்போ அலௌன்ஸ் பண்ணாங்க எல்லாரும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்கள் இருக்கிற ஒவ்வொருத்தங்களுடைய முகத்திலையும் மௌத்தை தான் பார்த்தோம் மௌத்துடைய பயம் எவ்வளோ செழிப்போடு பல சூழல் மக்கள் வர்றாங்க படவகை மக்கள் வெளிநாட்டில் இருந்து வசதியோடு சம்பாதிச்சுட்டு மூணு வருஷம் மனைவியை பார்க்காம பார்க்கணும் பிள்ளைகளை பார்க்கணும் கல்யாணம் முழிக்கணும் கல்யாண பத்திரிகையோடு வர்றார் அங்கே முதலாளிகிட்ட காட்டிட்டு அந்த பத்திரிக்கையோடு ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்கிறார் இப்படி ஆசை கனவுகளில் வரக்கூடிய அந்த நேரம் அந்த ஃப்ளைட்டு கொஞ்சம் வேகமாக அப்படி இப்படி மா இருந்தபோது ரெண்டு மூணு தடவை ஒரு கட்டத்தில் சொல்லிட்டாங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க யாரும் பயப்பட வேண்டாம் ஆனால் சொன்னா என் பக்கத்தில் அப்படியே பிடிக்கிறாரு நானும் அவர் கைய பிடிச்சேன் சொன்னேன் பயப்பட வேண்டாம் நாட்டை நடக்கும் என்ன பண்ண முடியும் நான் களிமாவும் ஓதிக்கிட்டேன் களிமா சொல்லிக்கிட்டேன் என்ன என்ன நடக்குமோ அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது அல்லாவுடைய முடிவு வீட்டில் தகவல் கொடுக்க முடியுமா திறக்க திறக்கக்கூடாது ஓபன் பண்ண முடியாது யாருக்கும் செய்திலாம் சொல்ல முடியாது அல்லாட்ட தான் பேசணும் இப்போ தான் பெருமானார் சொன்னாங்க துன்பத்தின் போது நெருக்கடியின் போது அல்லாவின் பக்கமே தவிர இப்போ நான் காண்டாக்ட் யார்ட்டையும் பண்ண முடியாது உடனே உட்கார்ந்து செலவாத்துகளை ஓதணும் திக்கிற ஓதணும் அவங்கவுங்க தெரிஞ்சு அவங்கவுங்களுடைய தெய்வங்களை வணங்குறாங்க நாம் அக்கிற செலவாத்து அல்லாட்ட சொன்ன ரப்பே ஒரு இன்பமான சூழ்நிலை உன்னை எதிர்பார்த்து போகிறாங்க அவங்கவுங்க தேவைகளை போகிறாங்க அல்லா இது ஒரு சோதனை ஆக்கிடாது எங்கள் ஜனாசா கண்ணியமாகணும் என கண்ணியமாகணும் இது ஒரு சோதனை களமாகிடக்கூடாது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு பின்னால நார்மல் நிலை அறிவிச்சாங்க இப்போ ஆபத்தான கட்டட்ட கடந்துட்டோம் அந்த ஆட்கள் முகத்தில் வந்த மகிழ்ச்சியை பார்க்கணும் நமக்கு வழி இல்லை அப்ப அந்நாட்டை மட்டும்தான் பேச முடியும் அந்நாட்டை மட்டும்தான் சொல்ல முடியும் கடவுளை தவிர யார்ட்டையும் சொல்ல முடியாது யார்கிட்ட பேசறது இப்ப நமக்கு விளங்குச்சு பெருமானார் சொல்லலாக ஒளிவு செல்லம் துன்பம் வரும் போது அல்லாட்ட பேசு உன் துன்பத்தை சொல்லு உன் விலகீனத்தை சொல்லு நாங்க இப்போ அல்லாமா நகாவத்தி ரஹமத்துல்லாலே நாங்க கப்பல்ல போறோம் கப்பல் மத்தி கடல் நிப்பாட்டிட்டாங்க அந்த காற்று அப்படி இப்படிமா அலக்களிக்க ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் விடுறாங்க ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் அலை மோதுது கப்பல்ல அறிவிப்பு செய்துட்டாங்க நீங்கள் உங்களை சேஃப்டி ஆகங்க நீச்சல் தெரிஞ்சிருந்தால் நல்லது கவுந்தா நீச்சனும் இல்லை இப்படி ஒரு நிலை அல்லம்மா நகாபந்தி இந்த நிலைமையில் கப்பலில் இருக்கிறவங்க பூரா நிராசை ஆகிட்டாங்க கிட்டத்தட்ட அவங்க சொன்ன வார்த்தை மீனல் ஹயா கப்பலில் இருந்த எல்லாம் வாழ்க்கையை விட்டும் நிராசையாகி மௌத்தா நினைச்சிட்டாங்க மௌத்தாயிடுவோம் எல்லாருக்குமே வாழ்க்கை நிராசை ஆயிட்டு ஏன்னா அவ்வளவு பயங்கரம் கப்பல் அப்படி இப்படியுமாக அல அலக்களிக்கப்படுது ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் விழுகிறார் இதில் பயம் ஒரு பக்கம் இந்த சூழலில் நான் கொஞ்ச நேரம் கவலையில் சில நேரத்தில் தூக்கம் வராது சில பேருக்கு கவலையில் தூக்கம் வரும் கவலை வந்தால் சில பேருக்கு தூக்கம் வராது சில பேருக்கு தூக்கம் வரும் அந்த நேரத்தில் எனக்கு லேசாக கண்ணை இருந்துட்டேன் அந்த நெருக்கடியில் அந்த கவலையில் கொஞ்சம் கண்ணை பொத்திட்ட இவங்க பெரிய மனிதர் அல்லாமா நகாவந்தி மிகப்பெரிய மனிதர் இந்த செய்தியை மகாருஜுன் உருவாண்ட கித்தாப்பில் எழுதுகிறாங்க அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவம் நான் உங்களுக்கு படிப்பினைக்காக சொல்கிறேன் இந்த உலகத்திலே நாம் பல்வேறு சோதனைகளால் அலக்களிக்கப்படுகிறோம் குடும்ப ரீதியாக வாழ்க்கை ரீதியாக பொருளாதார ரீதியாக நம்முடைய உறவுகள் ரீதியாக மனப்போராட்டங்களால் அலக்களிக்கப்படுகிறோம் இது அல்லாவின் சுண்ணத் எல்லா காலத்திலும் நடக்கும் நபிமார்களோடு அல்லாஹ் சோதித்து பார்த்திருக்கிறான் சோதித்து சோதித்திருக்கிறான் நல்லவர்களை சோதித்திருக்கிறான் பாவிகளையும் சோதித்திருக்கிறான் நம்மை போல் அப்படி இப்படிமா வாழ்றவங்க கொஞ்ச காலம் பாவம் செய்யறோம் கொஞ்ச காலம் நல்லது செய்யறோம் அப்படி இப்படி நம்ம பாவின்னு சொல்ல முடியாது நல்லவங்கன்னு சொல்ல முடியாது அப்போ திடீர்னு பாவத்துக்கு போயிடுறோம் திடீர்னு நல்லதுக்கு வந்துடுறோம் நம்மையும் அல்லா சோதி சோதிக்கிறார் இந்த சோதனைங்கிறது நடக்கும் ஆனால் இப்ப நாம இந்த நேரங்களிலெல்லாம் எல்லாம் அல்லாம மறக்கிறதோ அவன் போய் குறை சொல்றதோ ஏன் என்ன சோதிச்சேன்னு கேட்கிறதோ அதை தாண்டி அல்லாஹ் நபிமார்களின் வாழ்க்கையை பூரா சொல்றான் நாம் ஜக்கரியா நபியை சோதித்தோம் குழந்தை இல்லாமல் ஜக்கரியா என்னிடத்தில் கேட்டார் எப்பே எனக்கு குழந்தை கொடு என்று கேட்டார் ஐயூபை சோதித்தோம் கிட்டத்தட்ட பதினெட்டு வருடம் ஐயூபலை சொல்லாத பதினெட்டு வருடம் சோதித்தோம் உடம்பெல்லாம் கஷ்டங்களை நோய்களை கொடுத்தோம் அந்த பதினெட்டு ஆண்டுகள் சோதனையில் அவர் கேட்டார் அன்னி நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னார் இப்படி வரிசையா நபி நாம் இன்னும் யூனுஸ் நபியை சோதித்தோம் மீன் வயிற்றுக்குள் கொண்டு வைத்தோம் யூனுஸ் அப்போது நம்மை கூப்பிட்டார் அந்த இருள்களில் இருந்து கூப்பிட்டார் என்ன இருள் கடலும் இருள் இரவு இருள் மீன் வயிற்றுக்குள்ளே இருள்கள் என்கிறான் நபி என்னை கூப்பிட்டால் இருள்களில் கடலுக்குள்ளே கடலுக்குள்ளே இரவு நேரத்திலே மீனுக்குள்ளே இன்னும் ஒரு செய்தி படித்தேன் யூனுஸ் நபியை ஒரு மீன் விழுங்கு செல்லவா அந்த மீனை இன்னொரு மீன் விழுங்கிவிட்டல் யூனுஸ் நபி ஒரு மீன் விழுங்குதுன்னா அந்த மீனை அதை விட பெரிய மீன் விழுங்கிட்டான் நபி எங்க இருக்கிறார் இருள் பல அல்லாஹ் சொன்னான் இருள்களுக்குள்ளான் இருந்து என்னை அழைத்தார் ரப்பே நீ பரிசுத்தமானவன் என்றார் நீ பரிசுத்தமானவன் நான் அநியாயக்காரன் நபி கூப்பிட்டது எப்படி பாருங்க நான் சொன்னேன் இல்லையா கஷ்டத்துல நம்ம குறைய தான் அல்லாட்ட சொல்லணும் அல்லாம தான் பேசணும்

ஜக்கரியா நபி குழந்தை இல்லை என்று கண்ணீர் வடித்தார் எங்கிட்ட கேட்டார் கஷ்டத்தை சொன்னார் நான் குழந்தையை கொடுத்தேன் தொண்ணூறு வயசுக்கு பின்னால கொடுத்தேன் ஐயோபு நபி பதினெட்டு வருடம் சோதித்தோம் அதுக்கு பின்னால் என்னிடத்தில் முறையிட்டார் நாம் இந்த கஷ்டத்தை நீக்கினோம் யூனுஸ் நபி இருளுக்குள்ளே இருந்து அழைத்தார் நாம் கஷ்டத்தை நீக்கினோம் மீனை விட்டு வெளியில கொண்டு போட்டோம் அதுக்கு பின்னால் நூறு வருஷ காலம் வாழ வைக்கிறான் தான் பல நூறு வருஷம் வாழ்றாங்க அப்போ சோதனைகளின் போது உடைந்து விடக்கூடாது விடக்கூடாது நொறுங்கிவிடக்கூடாது வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது அவ்வளோதான் எல்லாம் அப்படி முடிவுக்கு வந்துடக்கூடாது நான் என்ன பாவம் செய்தேன் என்ன போய் ரொம்ப சோதிக்கிறான் சொல்லக்கூடாது மாறாக அல்லா சோதிப்பான் குடும்பத்தை கொண்டு சோதிப்பான் பிள்ளைகளை கொண்டு சோதிப்பான் பேரன் பேத்திகளை கொண்டு சோதிப்பான் வியாதிகளை கொண்டு சோதிப்பான் காசுகளை எடுத்து சோதிப்பான் கொடுத்தும் சோதிப்பான் மரணங்களை நிகழ்த்தி சோதிப்பான் அப்போதெல்லாம் அல்லாஹ் நான் தப்பு பண்ணிட்டேன் அல்லா நான் பாவிதான் அல்லாஹ் நான் விலகீனமானவன் அல்லாஹ் இந்த கஷ்டத்தை ஒன்னை தவிர ஆட்ட சொல்றது மட்டும் சொன்னால் போதும் அவன் நீக்குவதற்கு தயார் போக்குவதற்கு தயார் அவன் போக்குவதற்கான வழி ஒன்று தான் அவனிடத்தில் நாம் முறையிட வேண்டும் என்பதை இங்கே அழுத்தமாக பதிவு செய்து இந்த சம்பவத்தை சொல்லணும் பொருத்தமான சம்பவம் கப்பலை அழுக்களிச்சிச்சு அந்த நேரத்தில் அல்லாமா நகாவந்தி கண் பொத்திட்டாங்க லேசை தூங்கிட்டாங்க தூங்கின போது ஹாத்தமுன் நபியின் சல்லல்லாஹூ அலி செல்லம் அவர்கள் அவங்க கனவுல வர்றாங்க யாருடைய கனவுல அல்லாமா அலி அக் நகாவந்தியனுடைய கனவிலே கண்மணி முகமது ர சூழலாய சல்லல்லாலேயே செல்லாம் கனவுல வந்து நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைவு சல்லாம் சொன்னாங்க என்னப்பா எல்லாரும் கஷ்டப்படுறாங்க எல்லாரும் நெருக்கடிக்கில் இருக்கிறாங்க மௌத்த தவிர யாருக்கும் ஒன்றும் தெரியல நான் வந்து எல்லாரிடத்திலும் எனக்கு ஓத சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானா குல்யாகுனி சதியினா இந்த கப்பலில் இருப்பவர்கள் எனக்கு செலவாத்து சொல்ல வையுங்கள் மர்ரா ஆயிரம் தடவை எல்லாரும் செலவாத்துவாத சொல்லுங்க நாங்கள் யாரு நவிபெருமான் அல்லமான வந்து முடிச்சுட்டாங்க அந்த செய்தியை கேட்ட உடனே திடுக்கிட்டு விழிக்கிறாங்க கப்பல் மோதி கொண்டிருக்கிறது அலைகள் அலக்களிக்கிறது இன்னொரு பக்கம் புயல் காட்டு புரட்டி போடுகிறது இடுத்த நிமிடமா அடுத்த நிமிஷமாக மௌத்துன்னு தெரியாது இப்போ எல்லாரும் கூப்பிட்டு சொன்னாங்க நீங்கள் எல்லாரும் செலவாத்து ஓதுங்க இன்ஷா அல்லா நம்ம காப்பாற்றப்படுவோம்னாங்க அந்த மக்கள் இப்போ என்ன சொன்னாலும் கேட்பாங்க எல்லாரும் செலவாத்த ஆரம்பிச்சாங்க நபிய கணவன் பார்த்தெல்லாம் சொல்லல எல்லாரும் செலவாத்து ஓதுங்கப்பா பாதுகாக்கப்படுவோம் ஏன்னா இவங்க பெரிய மனிதர் ஒரு பெரிய ஞானி அப்படியே கட்டுப்பட்டாங்க செலவாத்து ஓதுனாங்க அவங்க சொல்றாங்க அவங்க சொன்னாங்க தடவை கூட ஓதி முடிக்கவில்லை அத்தா சக்கனத்து ரீ காற்று அமைதியானது புயல் காற்று அமைதியானது கப்பலுடைய ஆட்டம் நின்றது அலைகளின் மோதல் குறைந்தது அல்லாவின் அருளால் நஜவுனா நாங்கள் பாதுகாக்கப்பட்டோம் சில புனிதமான செலவாத்தின் பறக்கத்தாலும் போக்கி விடுகிறான் அல்லா நம்ம எல்லாருக்கும் தோல்வி செய்வான் ஆக குடும்பத்தில் பெரிய போராட்டம் நடக்கும்னா உடனே எல்லாரையும் செலவா தோத வச்சிருங்க இது பெருமானார் நகாமந்தியினுடைய கனவிலே கடல்ல கடல்ல தடுமாறு போது போய் சொல்றாங்க சலவாத்த ஓதுங்க நீங்க காப்பாற்றப்படுவீங்க அவ்வளவு பேருடைய உயிருக்கும் பாதுகாப்பு கிடைத்தது அத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டாங்க அலை அடங்கியது புயல் நின்றது என்று இந்த செய்தியை பதிவு செய்து காட்டுவார்கள் என்றால் சோதனை காலம் என்பதை தான் சொல்லணும் உலகத்தில் மற்றவங்கள்கிட்ட போய் சொல்லக்கூடாது ஒரே அவர்கிட்ட போய் விட்டு போய் சொன்னால் என்ன ஆக போகுது எனவே ரப்பிடத்திலே முறையிடுகிற போது சோதனை நீக்கப்படுகிறது இன்னொரு பக்கம் செலவாத்துக்களை அதிகமாக்கி விடுவீர்களே ஆனால் நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும் வியாபாரத்தில் நஷ்டம் வந்துகிட்டே இருக்கா டெய்லி ஆயிரம் தடவை செலவாத்து ஓதுங்க குடும்பத்தில் இழப்புகள் வருதா டெய்லி ஆயிரம் தடவை செலவாத்து ஓதுங்க மனசு அமைதி விரல்ல கொந்தளிச்சுட்டே இருக்குது மன நிம்மதி இல்லை அதிகமாக செலவாத்து ஓதிட்டே இருங்க நிச்சயமாக அந்த நோவினையிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகிறோம் அல்லா நம்ம எல்லாருக்கும் தோபி செய்வானாக கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பானாக அயாத்து வரையிலும் அவன் நெருக்கத்தை தேடி வாழச் செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்லா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி சாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் சல்லல்லாம் அலை செல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும்பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாஹ்ருதாவா நான் இலம் இல்லா ரபிலமீன் அஸ்லாம் அலிகம் வரமத்தி வர